Hello viewers, welcome to R R Fashionல என் சமையலறை பகுதி. இந்த வீடியோவில் நம்ம ஒரு சுவையான பாவக்காய் தீயல் எப்படி பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் லாஸ்ட்டில் இதோட சுவையை கூட்டுறதுக்கு ஒரு சின்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாவக்காய் தீயல் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, இரநூற்று ஐம்பது கிராம் பாவக்காயை இந்த மாதிரி பொடுசாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. பாவக்காய் தீயல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடான பிறகு ஒரு ஐம்பது டு அறுபது எம்எல் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. இன்றைக்கி ஏன் நம்ம அதிகமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன்னா, நம்ம பாவக்காய் வந்து கசப்பு கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் நல்லா சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் இந்த மாதிரி லைட்டாக பபுள்ஸ் வந்து பொரிஞ்ச பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகமும் பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து இதுக்கு டார்க் ப்ரௌன் கலரில் வதங்கணும்னு தேவையில்லை. ஏன்னா நம்ம இதோட சேர்த்து பாவக்காவையும் தண்ணி சேர்க்காம வதக்க போகிறோம். ஸோ பாவக்காய் வதங்கும் போதும் வெங்காயம் அதோடு சேர்ந்தே வதங்கிரும். ஸோ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம நறுக்கி வச்ச பாவக்காயை எடுத்து சேர்த்துக்கலாம். பாவக்காயை ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். நம்ம எவ்வளோ வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா வதக்க வதக்க பாவக்காயோட கசப்பு தன்மை வந்து நமக்கு குறையும். ஸோ பாவக்காவை நல்லா வதக்கணும். இப்போ பாவக்காய் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு பாவக்காயை நல்லா ஒரு fifteen minutes to twenty minutes நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி பாவக்காய் வந்து நல்லா சுருங்கி வந்துடும். நல்லா வதக்கும்போது பாருங்கள், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா பாவக்காய் இப்படி தான் இருக்கும். பிறகு நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் ஏன் பாவக்காய்க்கு பிறகு தக்காளியை சேர்க்குறேன்னா, தக்காளி நம்ம ஃபஸ்ட்டே சேர்க்கும்போது அதுலேருந்து தக்காளியோட ஜூஸ் வரும். ஸோ பாவக்காய் வதங்குறதுக்கு டிலே ஆகும். அதனால் பாவக்காவை வதக்கின பிறகு நம்ம தக்காளியை சேர்த்தோம்னா கொஞ்சம் நமக்கு வேலை ஈஸியாக இருக்கும். பாவக்காய் சீக்கிரம் வதங்கிடும். ஸோ அதனால தான் தக்காளியை லாஸ்ட்டில் சேர்த்துருக்கேன். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க.
இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து ஒரு ஃபியூ செகண்ட் வதக்கிக்கோங்க. ஒரு அரை நிமிஷம் போதும். ரொம்ப மசாலாவை சேர்த்த பிறகு வதக்கணும்னு தேவையில்லை. இப்போ மசாலா சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலை தே சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா திரும்ப கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். மசாலா வாசனை போகந்தனியும் நம்ம நல்லா கொதிக்க விடணும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி வரும்போது நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சு அப்பப்போ எடுத்து கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இடையில இடையில கொஞ்சம் கிளறிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்லேயே இருக்கட்டும், சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. மசாலா வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சொன்ன அந்த இன்க்ரீடியன்ஸை சேர்க்க போகிறோம். அதாவது வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன வெல்லம், இந்த வெள்ளத்துண்டு சின்ன சைஸ்க்கு அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட சுவை வந்து நமக்கு அதிகமாகும். இப்போது இதில் வந்து கசப்பு, புளிப்பு, இனிப்பு, அப்புறம் காரம் எல்லாம் சேரும்போது பாவக்காயோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாவே நல்லா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போது அவ்வளோதான், முடிஞ்சது. லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் மல்லி இலை தூவி நம்மளோட டிஷ்ஷை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோலாம் லைனாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay friends, thank you thank you for வாட்சிங்.